Hi friends, this Tamil, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக இங்கே நிற்கிறோம்னா திருச்சி காட்டூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு டிஸ்டன்ஸில் நிற்கிறோம். அதாவது காவேரி நகருக்கு நேர் பேக் சைடில் வரும் இந்த இடம். எட்நூற்றி எழுபது சதுரடி இடத்த பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இப்போ உள்ள சூழ்நிலையில் ஒரு ஐம்பது லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சத்துக்குலாம் நமக்கு வீடு அமையிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நார்மலாக ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடத்துல ஒரு எட்டு த எட்டு சதுரம் இல்லை பத்து சதுரம் வீடு போட்டு அவுட்டர்லேயே எண்பது லட்சம் எழுபது லட்சம் இப்படி விற்கிறாங்க. அது சிட்டி பேஸில் இப்போ காட்டூர் பக்கத்துலலாம் நமக்கு ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சத்துலாம் வீடு கிடைக்கிறது ஒரு குதிரை கொம்பாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு பிளாட் வருது வருது இருபத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த பிளாட்டு எட்நூற்றி எழுபது சதுரடி இருக்கும். இதில் ஒரு பதினஞ்சு லட்சத்தில் நம்ம வீடு கட்டி முடிச்சிட முடியும். அப்படி பதினஞ்சு லட்சம்னா மொத்தமே ஒரு நாற்பது லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சத்துக்குள்ளே ஏ டு செட் எல்லா வேலையுமே முடிச்சிடலாம். ரொம்ப அழகான ஏரியா, மேற்கு பார்த்த மாதிரி இருக்குது இந்த பிளாட்டு. இந்த அந்த வீட்டிலேருந்து ஸ்டார்டிங் அந்த வண்டி நிற்கிது, அந்த வீட்டிலேருந்து ஒரு முப்பது அடி ரோடு ஃபேஸு உள் கூட அதை அப்படியே டிவைட் பண்ணிக்க வேண்டியதுதான். எட்நூற்றி எழுபது சதுரடி இடம் மொத்தம். பட்ஜெட் இருபத்தஞ்சி லட்சம். ஸோ இருபத்தஞ்சி லட்சத்தில் நம்ம இந்த இடத்த வாங்கிட்டாக்க ஒரு இருபது இருபது லட்சமோ இல்லை பதினஞ்சு லட்சமோ அழகாக வீடு கட்டி முடிச்சிடலாம். மொத்தம் ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு லட்சத்துக்குள்ளே ரெ ரெஜிஸ்ட்ரேஷன் செலவு ஏ டு செட் நம்ம எல்லாத்தையும் முடிச்சிடலாம். இங்கே பக்கத்துலேயே பள்ளிவாசல், சர்ச்சு, ஸ்கூலு, காலேஜஸ் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது. அதே போல் எந்த நேரமுமே மக்கள் க்ரௌடு இருந்துக்கிட்டே இருக்கும். பாதுகாப்பான ஏரியா. இது போல் அம் நமக்கு அமையாது. மொத்தத்துக்கு ஒரு நாற்பத்தஞ்சு லட்சத்துக்குள்ளே எல் எல்லா வேலையும் முடிக்கிற மாதிரி நமக்கு ஒரு வீடு அமையாது. இப்போ சின்ன அளவில் உள்ள பிளாட் நமக்கு கிடச்சிருக்கு. நார்மலாக ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம் கிடைக்கிறது இப்போ கஷ்டமாக இருக்குது. இப்போ ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.